أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون the one الله will be الأول one who துவாவை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம் இந்த துவாவினுடைய இன்னும் சில விஷயங்களை இன்றைய தினத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் பொதுவாகவே துவாவை நம்முடைய தேவையான நேரத்தில் நாம் கஷ்டமாக இருக்கும் நேரத்தில் மாத்திரம் அல்லாவிடத்தில் கேட்பதுதான் இந்த துவாவுடைய விஷயத்தில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய அபத்தம் அப்படியென்றால் நேரமும் எப்போதுமே அல்லாஹின் பால் நாம் தேவை உடையவர்கள்தான் என்பதை அல்லாஹ்விடம் நிரூபிப்பதற்கான ஒரு அழகான சான்று இந்த துவாதான் என் நேரமும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் அது நல்ல நிலையிலும் சரி கஷ்டமான நிலையிலும் சரி எல்லா காலங்களிலும் அல்லாஹ் இடத்தில் செய்து கொண்டே இருக்க வேண்டும் இந்த விஷயத்தை அழகாக நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் சந்தோஷமான நேரத்திலும் அல்லாஹ்விடத்தில் நான் உன்னுடைய தேவை உடையவன் தான் என்பதை நாம் துவா கேட்டுக்கொண்டே இருந்தால் நம்முடைய கஷ்டமான காலத்தில் அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான் ஆனால் நம்முடைய கஷ்டமான நேரத்தில் மாத்திரம் அல்லாஹ்விடத்திலே நெருங்குவது சந்தோஷமான நிலை வந்தால் அல்லாஹ்வை மறந்து விடுவது என்பது இருக்கிறது இது எவ்வளவு பெரிய ஒரு துரோக நிலை அதாவது வேலை கிடைக்கிற வரைக்கும் துவா செய்ய வேண்டியது பள்ளி வாசலுக்கு வர வேண்டியது அஞ்சு வேலை வேண்டியது அவருக்கு நல்ல ஒரு இன்டர்வியூ கிடைச்சு ஒரு வேலை கிடைச்சிருச்சு மாட்டார் நிறைய நபர்களை நாம் பார்க்கின்றோம் அவருடைய அவருடைய கஷ்டம் தேவை இக்கட்டான நிலை எதுவாக இருக்குமோ அதை மட்டுமே அல்லாஹ் இடத்தில் அடைவதற்காக நெருங்குவார்கள் அந்த நேரம் மட்டுமே அபரிவிதமான துவாக்களை கேட்பார்கள் அவர்களுடைய தேவை எதா எது என்று அல்லாஹ் இடத்திலே முறையிட்டுக் கொண்டு இருக்கிறார்களோ அது நிறைவேறிவிட்டால் அல்லாஹாவை மறந்து விடுவதையும் நாம் பார்க்கின்றோம் இது தவறு எந்நேரமும் மறுமை நாள் வரைக்கும் மௌத்தாகும் நொடி வரைக்கும் அல்லாஹ்விடத்தில் எப்போதுமே துவா கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் அல்லாஹு தாலா மூசா அலிஹிஸ்லாம் அவர்களுடைய ஒரு துவாவை நமக்கு ஓமையாக காட்டுகின்றான் எஜிப்திலிருந்து மதியனுக்கு சென்றதற்கு பின்னால் மரத்தடியில் அமர்ந்து கொண்டு மூசா அலேஹிசலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துவா இன்னி லிமா மின் ரப்பே என்பால் நீ எந்த நலவை எனக்கு இறக்குகின்றாயோ அவை அனைத்தின் பக்கமும் நான் உன் பக்கம் தேவை உடையவனாக இருக்கின்றேன் என்று மூசா அலிஹிசலாம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த துவா இந்த துவாவில் மூசா அலிஹிஸ்லாம் தன்னை அல்லாஹ்விடத்தில் காட்டுவதற்காக லிமா மின் என்ற சொல்கிறாங்க சொல்றாங்க உன் பக்கம் நான் தேவையுடையவன் நீ எந்த நலவை எனக்கு செஞ்சாலும் நான் தேவையுடையவன் தான் இவ்வளோ அவ்வளோன்றதெல்லாம் நான் பேசல எதை நலவென்று நீ எனக்கு செய்வாயோ அந்த ஒவ்வொரு நலவின் பக்கமும் நான் தேவையுடையவனாக உன் பால் இருக்கின்றேன் என்று அவ்வளவு பெரிய இறை தூதர் மூசா அலிஹிசலாம் அவர்கள் அல்லாஹ் பணிந்திருக்கக்கூடிய இந்த துறாவை அந்த வரியோடு அல்லாஹு தாலா அவர்களுடைய வரலாற்றிலே நமக்கு நினைவுபடுத்துகின்றான் இந்த விஷயத்தை நாம் ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும் இப்போது அல்லாஹின் தூதர் சல்ல அலைஹி வசல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள் மூன்று நபர்களுடைய கண்டிப்பாக பதில் அளிக்கப்படும் அந்த மூன்று நபர்கள் யார் ஒன்று நபி சல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அநீதன் இழைக்கப்பட்டவர் யார் அநீதன் இழைக்கப்பட்டு விட்டாரோ அவருடைய துவா நிச்சயமாக அல்லாஹு தாலா அங்கீகரிப்பான் அதற்கு பதிலளிப்பான் இப்ப இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க அனீதன் இழைக்கப்பட்டவருடைய துவாவுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹோ அழகி வசல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் இரண்டாவது நபர் பயணம் செய்யக்கூடிய நேரத்தில் முசாஃபிருடைய துவார என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹோ அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் நம்முடைய பயணங்கள் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்குது அப்படின்னா மொபைலை சார்ஜ் போட்டுக்கிட்டியா மொபைல் பேட்டரி புல்லாக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு தங்களுடைய பயணத்தை ஒரு படத்திலோ அல்லது யூடியூபிலோ அல்லது மற்ற மற்ற காரியத்திலோ அந்த சஃபரை எப்படி பண்றது டைம் போனுமே அந்த டைமை எப்படி கழிக்கிறது என்று மொபைல்களை சார்ஜ் போட்டு வைத்துக் கொண்டு கழிக்கக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்தில் முஸ்லிம்களை நாம் பார்க்கிறோம் ஆனால் இந்த இந்த ஹதீஸில் ஒரு முசாஃபிருடைய துவா பயணம் செய்யக்கூடிய பயனாளியுடைய துவா அல்லாவினால் பதிலளிக்கப்படிய துவாவுடைய பட்டியலில் இருக்கின்றது என்பதை மறந்தவர்களாக நாம் அந்த பயண நேரத்தில் துவா செய்வதை அறவே விட்டுவிட்டவர்களாக இருக்கிறோம் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் பயணத்தில் இருந்தால் அல்லாஹிடத்தில் அதிகம் அதிகமாக துவா செய்யுங்கள் அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்களுடைய வார்த்தை ஒருபோதும் பொய்யாகாது கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹிடம் இருந்து அதற்கு பதிலளிக்கப்படும் மூன்றாவதாக அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் தந்தை தன்னுடைய மகனுக்காக செய்யக்கூடிய துவா சுருக்கமாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக செய்யப்படக்கூடிய இந்த துவா நிச்சயமாக பதிலளிக்கப்படும் என்று அல்லாஹின் தூதர் சல்லா அலைஹி வசல்லம் அவர்கள் இந்த மூன்றையும் ஒரே ஹதீஸில் சொல்லி இருப்பதை நாம் பார்க்கின்றோம் இந்த ஹதீஸ் திருமிதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாவது ஹதீஸிலும் அதே போன்று சஹீ அல் அதபுல் அல் முஃரத் என்ற நூலில் முன்னூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம் இதே போன்று அல்லாஹின் தூதர் சல்லாகும் அழகி வசல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய மற்றொரு ஹஜீப் நாம் அத்தனை நபர்களும் தெரிந்த விஷயம்தான் ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய அமல்கள் அன்றோடு துண்டிக்கப்படுகின்றது மூன்று விஷயங்களை தவிர என்று சொல்லும் போது அதில் மூன்றாவதாக அல்லாஹின் தூதர் சல்லு அழைகி வசல்லம் அவர்கள் சொல்லி அந்த வார்த்தை வலதுன் சாலிஹும் ஒரு சாலிஹான மகன் அவருடைய குடும்பத்தாருக்காக அவருடைய தந்தைக்காக இந்த மகன் சென்று செய்யக்கூடிய என்று சொன்னார்கள் மேலுள்ள பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக தந்தை பிள்ளைக்காக இந்த பிள்ளை தந்தைக்காக செய்யும் சொல்றாங்க அவர் கபுருக்கு போனதற்கு பின்னாலும் கூட தந்தைக்காக மகன் சென்று செய்யக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும் இந்த துவா செய்ங்க போய் செய்ங்க என்பதற்காகத்தான் இதை சொல்லுகின்றார்கள் இந்த ஹதீஸ் சரி முஸ்லிமில் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஓராவது அஜீஸாக நீங்கள் காணலாம் இதே துணியில் நபிசல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் இப்படி சொன்னார்கள் மூன்று நபர்களுடைய துவா மறுக்கப்படாது என்று அழகி வசல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு தந்தை மகனுக்காக செய்யக்கூடிய துவா அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாது அதே போன்று ஒரு நோன்பாலி நோன்பில் இருக்கும் காலமெல்லாம் அவர் செய்யக்கூடிய துவா அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாது என்று அல்லாஹின் தூதர் சல்லி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் சஹர் முதல் செய்யும் வரைக்கும் அந்த எல்லா நேரமும் ஒரு நோன்பாலி எப்போதெல்லாம் அழைப்பாரோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தல்லாதி மறுக்கவே மாட்டான் ஒரு நோன்பாலிக்கு அல்லாஹு தலா இவ்வளவு பெரிய தகுதியை கொடுத்திருக்கின்றார் மூன்றாவதாக இதே ஹதீஸில் பயணத்தில் இருக்கக்கூடிய முசாஃபிருடைய துவா அல்லாஹிடத்தில் மறுக்கப்படாது என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் சொல்லி ஹதீஸ் வைகதியில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸாகவும் அதே போன்று சஹேஹாவில் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸாகவும் நீங்கள் இந்த ஹதீஸை காணலாம் இதே போன்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹு அலீஹி வசல்லம் அவர்கள் நம்மை துவாவின் மூலம் ஆர்வப்படுத்துவதற்காக சில நேரங்களையும் நபி சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் இதில் முதலாவது மூன்று பகுதியில் மூன்றாவது பிற்பகுதியில் நீங்கள் அல்லாஹ் இடத்தில் கேட்டால் நிச்சயமாக அல்லாஹு தலா அதற்கு பதிலளிப்பான் என்று நேரத்தை முதன்மைப்படுத்தி முக்கிய துராவிற்காக நம்மை அல்லாஹ் இடத்தில் சொல் கேட்க சொல்லியிருக்கிறார்கள் இதை குரான்ல ஏற்கனவே நம்ம சஹருடைய நேரத்தில் நல்லவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவார்கள் இஸ் செய்வார்கள் என்பதை குரான் வசனத்தின் மூலமே இதே தப்சீரில் நாம் பார்த்திருக்கிறோம் இது முதலாவது சஹிஹுல் புகாரில் இந்த நேரத்தை நபி சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் முதன்மைப்படுத்தியது ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹஜீஸாக நீங்கள் காணலாம் பின்பு இரண்டாவது ஒவ்வொரு பரவான தொழுகைக்கு பின்னாலும் நீங்கள் கேட்கக்கூடிய துஆ என்று ஹதீஸில் இல் அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஹஜீஸ் திருமிதியில் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக நீங்கள் காணலாம் இந்த ஹதீஸில் வரக்கூடிய வாசகம் மக்தூபா என்று வருகிறது இந்த துபுர என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை அறிஞர்களுக்கிடையில் இஸ்திலாஃப் இஷ்திலாஃப் இருக்கிறது சலாமுக்கு பிறகா அல்லது சலாமுக்கு முன்பேவா ஏனென்றால் துபுர் என்ற வார்த்தை சலாமுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நேரத்தையும் எடுத்துக்கொள்ளும் சலாம் கொடுப்பதற்கு முன்னால் இருக்கக்கூடிய நேரத்தையும் எடுத்துக்கொள்ளும் ஷேஹுல் இஸ்லாம் இமாம் இபுனு தைமியா ரஹிமகுல்லா அவர்களும் அவர்களுடைய மாணவர் இபுனுல் கையீம் ரஹிமகுல்லா அவர் அவ்விருவர்களும் சொல்கிறார்கள் தொழுகைக்கு முன்னதாகவே அதாவது சலாம் கொடுப்பதற்கு முன்னதாகவே அத்தகையாத்தை ஓதி முடித்துவிட்டு என்னவெல்லாம் அவர் துவா கேட்கிறாரோ அதையெல்லாம் அவர் அல்லாஹிடத்தில் துவா கேட்கட்டும் இதன் அபிசல்லி இன்னொரு ஹஜி சொல்ல சொல்றாங்க அவருடைய துவாவில் அவர் எதை ஆச்சரியப்படுவாரோ இந்த துவாவை கேட்காம இருக்கவே முடியாது எப்போதுமே அல்லாஹ் இடத்தில் கேட்டுக் துவா என்று எதுவெல்லாம் இருக்குமோ அந்த துவாவையெல்லாம் அவர் அத்தகையத்திலே அல்லாஹ் இடத்தில் கேட்கட்டும் இவங்க இருவர்களும் இந்த துபுர் என்ற வார்த்தைக்கு சலாமுக்கு முன்னால் என்று கருத்து தெரிவிக்கிறார்கள் இபுன் உசைமின் ரஹிமகுல்லா அவர்கள் இந்த துபுர் என்ற வார்த்தைக்கு சலாமுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நேரத்தை அது எடுக்கும் என்று அவர்கள் சொல்லிவிட்டு அதற்கான சூரத்து நிசாவினுடைய குரானுடைய வசனத்தை ஆதாரமாக காட்டுகின்றார்கள் தொழுகையை நீங்கள் முடித்து விட்டால் தொழுகையை நீங்கள் நிறைவேற்றிவிட்டால் அதாவது நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் நீங்கள் எல்லா நிலைகளிலும் அல்லாஹை நினைவு கூறுபவர்களாக இருங்கள் என்று அல்லாவே நமக்கு சொல்லித் தருகின்றான் என்று அவர்கள் ஆதாரம் காட்டுகின்றார்கள் அல்லாஹ் வாழம் இந்த இரண்டு நேரத்தையும் ஒரு மின் சாமர்த்தியமாக எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான் சலாமுக்கு முன்னால் சலாமுக்கு பின்னால் துவா செய்வதில் என்ன ஓரவஞ்சனர் இப்பதான் செய்யணும் அப்பதான் செய்யணும் இரண்டு நேரங்களையும் ஒரு முக்மின் புத்தி கூர்மையாக துவா செய்தவராக இருந்து கொள்ள வேண்டியதுதான் அல்லாஹு அதே போன்று மூன்றாவதாக நபி சல்லாஹூ அலேஹி வசல்லம் அவர்கள் சொல்லிய துவா பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் செய்யப்படக்கூடிய துவா மறுக்கப்படாது என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அலிஹி வசல்லம் அவர்கள் சொல்லிய ஹஜீஸ் அபுதாவுதில் ஐநூத்தி இருபத்தி ஓராவது ஹஜீஸாகவும் சஹீஹுல் ஜாமியில் ரெண்டாயிரத்தி நானூத்தி எட்டாவது ஹஜீஸாகவும் திருமிதியில் இருநூத்தி பன்னிரெண்டாவது ஹஜீஸாகவும் நீங்கள் காணலாம் எனவே பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் இக்காமத்துக்கு இடையில் சுண்ணத்தான தொழுகையை தவிர்த்து மற்ற நேரங்களில் அமல்களில் ஈடுபடுவதும் துவாவில் ஈடுபடுவதும் மிக அழகாக நபி சல்லாகும் அழகி வசல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள் இதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் நான்காவதாக அல்லாஹின் தூதர் அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் மழை பொழியக்கூடிய நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துவா அல்லாஹிடத்தில் மறுக்கப்படாது இந்த ஹஜீஸை அபுதாவுதில் நீங்கள் காணலாம் அதே போன்று சஹீகுல் ஜாமியில் மூவாயிரத்தி எழுபத்தி எட்டாவது நீங்கள் காணலாம் ஐந்தாவதாக அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஜுமாவுடைய நேரத்தில் ஒரு நேரம் இருக்கிறது அந்த நேரத்தில் யார் அல்லாஹிடத்தில் துவா கேட்டு விடுவாரோ அந்த நேரத்தோடு யாருடைய துவா ஒத்து போய் விடுமோ கண்டிப்பாக அல்லாஹு தலா அவர் கேட்பதை கொடுக்காமல் இருக்க மாட்டான் என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் சொல்லிய அதீஃப் சஹீவுல் புகாரியில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது அதிசாகவும் சஹீ முஸ்லிமில் எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது ஹஜீஸாகவும் நீங்கள் காணலாம் ஆறாவதாக அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஜம்சம் தண்ணீர் அருந்திய நேரத்தில் அருந்தும் நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படக்கூடியது வா அல்லாஹ்விடத்தில் பதிலளிக்கப்படும் என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த ஹதீஸ் அஹமதிலும் சஹீஹுல் ஜாமியில் ஐயாயிரத்தி ஐநூத்தி இரண்டாவது ஹஜீஸாகவும் நீங்கள் இந்த ஹதீஸை காணலாம் பின்பு ஏழாவதாக அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் சொல்லிய நேரம் ஒரு அடியான் தொழுகையிலேயே சுஜூதில் இருக்கும் நேரத்தில் அல்லாஹிற்கு அதிகமாக நெருங்குகின்றான் எனவே சுஜூதில் உங்களுடைய துவாவை அதிகப்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறான் துவாவை கேளுங்கள் என்பது வேறு சுஜூதில் உங்களுடைய துவாவை அதிகமாக்குங்கள் நீங்கள் சுஜூதிலந்து எழுவதற்கு முன்னால் உங்களுடைய துவாவை என்னவெல்லாம் கேட்க வேண்டுமோ அதையெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் சொல்லிய ஹஜீத் சஹீ முஸ்லிமில் ஹதீஸாக நீங்கள் காணலாம் பின்பு எட்டாவது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் சொல்லிய ஹஜீத் சேவல் கூவுவதை நீங்கள் கேட்டால் சேவல் கூவக்கூடிய நேரம் அது காலையாக இருக்கட்டும் நேரமாக இருக்கட்டும் மதிய நேரமாக இருக்கட்டும் வஹாவுடைய நேரமாக இருக்கட்டும் மாலை நேரமாக இருக்கட்டும் எப்போது இருந்தாலும் சேவல் கூவுவதை நீங்கள் பார்த்தால் கேட்டால் அல்லாஹ்விடத்தில் அவனுடைய அருளை நீங்கள் தேடுங்கள் அல்லாஹும் இன்னி அசலுக்கமின் பதலிக்க என்று சொல்லுங்கள் ஏனென்றால் அந்த சேவல் வானவர்களை பார்த்து விட்டது என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கூறிய அஜீப் சஹிஹுல் புகாரியில் இரண்டாயிரத்தி முன்னூத்தி நாலாவது ஹதீஸாகவும் சஹி முஸ்லிமில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் நீங்கள் இந்த ஹதீஸை காணலாம் இப்போது ஆபத்தான இந்த துவாவுடைய விஷயத்தில் ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் மூன்று கேரக்டர்களை அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் சொல்லி இப்படிப்பட்டவர்களுடைய துவா அல்லாஹிடத்தில் அங்கீகரிக்கப்படாது என்று சொன்னார்கள் இது ரொம்ப ஆபத்தான விஷயம் துவாவிற்கு அல்லாஹு தாலா இவ்வளவு நேரங்களை வகுத்து கொடுத்து துவாவிற்கு அல்லாஹு தாலா பதிலளிக்கிறேன் பதிலளிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பின்பு அந்த விஷயமே ஒரு அடியானுக்கு பாதகமாக அமையக்கூடிய இந்த போன்று வேறு எதுவுமே இருக்க முடியாது இது ஒரு மிகப்பெரிய கசப்பான நிலை இந்த நிலை இப்போ யார் அவர்கள் எப்படிப்பட்ட தோரணையில் இருந்தால் துவா அங்கீகரிக்கப்படாது அல்லாஹின் தூதர் சல்லல்ல அழகி வசல்லம் அவர்கள் சொல்லிய முதல் விஷயம் இஹ்லாஸ் இல்லாமல் துவா கேட்பது விஷயத்தில் ஒரு உள்ள தூய்மை இல்லாமல் ஏனோ தானோ என்று என்ன கேட்கிறோம் என்ன செய்றோம் என்ற எந்த விதமான உணர்வு ரீதியான நிலை இல்லாமல் துவாவை கேட்பது இப்படிப்பட்ட துாவை அல்லாஹ் ஏற்பதில்லை இவ்வளவு பெரிய கசப்பான நிலை பாருங்க இப்போ துகாவினுடைய விஷயம் ஏதோ கடமைக்காக போற கேட்கக்கூடிய துஆா என்பது விவாதம் து அல்லா இடத்திலே உணர்வு ரீதியாக உருக்கமாக வெளிப்படுத்த வேண்டும் இதனால தான் இந்த தான் அரபியில் கேட்க தெரியாதவர்கள் அவரவர்களுடைய தாய்மொழியில் கேளுங்கள் என்று சொல்லப்பட்ட செய்தியே இதற்காகத்தான் சொல்லப்பட்டிருக்கு ஏனென்றால் துவை உணர்வு ரீதியாக கலக்க வேண்டும் ஒரு சில நேரங்களில் அரபியில் என்ன இருக்கிறது அப்படின்றது நமக்கு புரியாமல் இருக்கும் நேரத்தில் அவரவர்களுடைய தாய்மொழியில் அவர்கள் கேட்கும் நேரத்தில் அவர்களுக்கு அழுகை வரலாம் அவர்களுக்கு புரிதல் அழகாக ஏற்படலாம் என்பதற்காகவே அவரவர்களுடைய தாய்மொழியில் கேட்பதற்காகவே அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள் இஹ்லாஸ் இல்லாமல் கவனம் இல்லாமல் ஏனோ தானோ என்று கடமைக்காக அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படக்கூடிய இந்த துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹோ அழகி வசல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் பின்பு இரண்டாவது ஒரு மனிதர் துஆ கேட்கிறார் இவருடைய துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கான எல்லா தகுதியிலும் அவர் இருக்கும் நிலையில் இருக்கிறார் ஆனால் ஒருவருடைய துஆ அங்கீகரிக்கப்படுவதில்லை யார் அவர் என்று அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹோ அழகி வசல்லம் அவர்கள் சொல்லும்போது அவருடைய உணவு ஹராமான உணவு அவருடைய பானங்கள் குடிபானங்கள் ஹராமான குடிபானங்கள் அவருடைய உடை ஹராமான உடை இப்படிப்பட்டவருடைய துவா அங்கீகரிக்கப்படாது என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹா அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இதை ஒரு உதாரணத்தோடு சொல்கிறார் ஒரு மனிதர் குடும்பத்தால் விரட்டப்பட்டு தன்னந்தனியாக தனிமையில் அல்லாஹை நாடி மட்டுமே இருக்கிறார் அவர் பயணத்தில் இருக்கிறார் களைப்பான அந்த பயண நேரத்தில் அல்லாஹை அவர் அழைக்கிறார் இவருடைய துவா அங்கீகரிக்கப்படுவதற்கான எல்லாவிதமான விதமான முகாந்திரமும் இருந்தும் இவருடைய துவாவை அல்லாஹு தாலா மறுக்கின்றான் ஏனென்றால் அவருடைய உணவு ஹராமான நிலையில் இருக்கிறது அவருடைய பானம் ஹராமான நிலையில் இருக்கிறது அவருடைய உடை ஹராமான நிலையில் இருக்கிறது இப்படிப்பட்டவருடைய துவா அல்லாஹ்விடத்தில் எப்படி அங்கீகரிக்கப்படும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று சஹாபாக்களை பார்த்து அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹோ அலைஹி வசல்லம் அவர்கள் கேட்ட உதாரணத்தை சஹி முஸ்லிமிலே நீங்கள் பார்க்கலாம் இதே போன்று மூன்றாவது விஷயம் எல்லோரிடத்திலும் இருக்கக்கூடிய மிக பிரதானமான விஷயம் துஆவிலே அவசரப்படுவது அவசரப்படக்கூடாது என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹோ அலைஹி வசல்லம் அவர்கள் சொன்ன நேரத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள் அல்லாஹின் தூதரே அவசரப்படுவது என்றால் வேக வேகமாக துவா கேட்பதா சொல்லக்கூடிய வார்த்தையை கவனம் இல்லாமல் படப்படவென்று சொல்லிவிட்டு துவா கேட்பதா என்று சொல்லிய போது நபிசல்ல அழகி வசல்லம் அவர்கள் அந்த அவசரத்தை பற்றி இங்கு நான் பேசவில்லை மாற்றமாக ஒரு துவாவை கேட்டுவிட்டு உடனே அது நடந்துவிட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் இருப்பதை நான் சொல்கின்றேன் அதாவது ஒரு துவாவை கேட்டால் கண்டிப்பாக நமக்கு தேவையானது நமக்கு தேவையான நேரத்தை விடவும் நம்மை படைத்தவனுக்கு கண்டிப்பாக அது தெரியும் எது எப்போது என் அடியானுக்கு தேவை என்பதை அவன் கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவான் அதற்கு முன்னதாகவே நாம அவசரப்பட்டு நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை என்று இது போன்ற அவசர நிலைக்கு நிராசை அடைவது சளிப்படைந்து கொள்வது துவாக்களை சில நேரம் கேட்டுவிட்டு அது நடக்கலைன்ற மாதிரி தெரிஞ்சதுமே துவாவுக்கான எந்த விதமான பிம்பமும் நமக்கு புரியலன்னு அந்த துவாவை கைவிட்டு விடுவது அந்த துவாவை நிறுத்திக் கொள்வது இப்படிப்பட்ட நிலையை அல்லாஹு தாலா இந்த இப்படி போன்றவர்களுடைய துவானாவை ஒருபோதும் அல்லாஹு தலா ஏற்க மாட்டான் மறுக்கப்படும் என்று அல்லாஹின் தூதர் சல்லு அழகி வசல்லம் அவர்கள் இந்த மூன்று நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய காட்டி தந்திருக்கிறார்கள் இந்த ஹஜீஸ்களை ஜாமியூ திருமிதியில் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஹஜீஸிலும் நீங்கள் காணலாம் சஹீ முஸ்லிமிலும் காணலாம் இபுனு மாஜாவில் இருபத்தி ஏழாவது ஹஜீஸாகவும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம் எனவே ஹராமான உணவு ஹராமான குடிபானம் ஹராமான உடை நம்முடைய வாழ்வில் கலக்கப்படாமல் மிகுந்த கவனத்தோடு நாம் இருப்பது மிகவும் அவசியம் வியாபார நேரத்தில் மற்ற மற்ற விஷயங்களான நேரத்தில் ஹராம் கலந்துவிடக்கூடாது என்பதை ஒரு முஸ்லிம் உன்னிப்பாக கவனத்தோடு இருக்க வேண்டும் து விஷயத்தில் அவசரப்படாமல் இருக்க வேண்டும் து விஷயத்தில் உள்ள தூய்மையோடு கவனத்தோடு உருக்கமாக எதை கேட்கிறோம் என்ன கேட்கின்றோம் என்ற நிதானத்தோடு அல்லாஹ்விடத்தில் கேட்பது மிகவும் அவசியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹு தாலா நம்முடைய துவாக்களை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாகும் அழைகி வசல்லம் அவர்களும் எப்படி சொல்லித் தந்திருக்கிறார்களோ அப்படிப்பட்ட அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட துவாவாக அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாத துவாவாக அல்லாஹு தாலா நம்முடைய துவாவை ஆக்குவதற்கு அவனே உதவி செய்ய போதுமானவனாக இருக்கின்றான் குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நபர்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நபர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக சுப்ஹானத்துல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லாஹ இல்லாஹ இல்லா அன்தா அஸ்தகஃபிருக வத்துபூஇல